ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த கூகுள் நிறுவனம் என்னென்னலாம் பண்ணலாமோ பண்ணிட்டு இருக்காங்க. கூகுள் பேல யூபிஐ சர்க்கிள் அப்டேட்டு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடியே ஒரு வீடியோ பேசி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அப்டேட்டை கொண்டு வரல, ஆனால் அப்டேட்டை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஃபர்மேஷனை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சப்போஸ் அந்த வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். இல்லை மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் இப்போ கூகுள் பேல யூபிஐ சர்க்கிள் அப்டேட்டை செட்டிங்ஸ்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, அதுக்காக தான் இந்த வீடியோவில் google pay UPI circle அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதை குறித்து எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கூகுள் பேல யூபிஐ சர்க்கிள் அப்டேட்டை கொண்டு வந்துட்டாங்க. அதில் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, எப்படிலாம் அதை நம்ம பயன்படுத்தலாம், இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டில் உங்ககிட்ட டீட்டெயிலாக அந்த அப்டேட்டை எப்படி கொண்டு வந்திருக்காங்க, அதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஸ்க்ரீன் ரெக்கார்டில் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கூகுள் பே ஆப்பை ஓப்பன் கொடுத்துங்க. இங்கே மூணு உங்கள் லோகோ வந்துட்டு ஃபோட்டோ போட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் செட்டிங்ஸோட ஆப்ஷன். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க, யூபிஐ சர்க்கிள்னு சொல்லி ஆப்ஷனை கொண்டு வந்திருப்பாங்க. அதை நான் கிளிக் கொடுத்தங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க இதுக்குள்ள. ஒன்று வந்துட்டு add people to your U P I circle, join a U P I circle அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஜாயின் ஏ யூபிஐ சர்க்கிள் அதை கிளிக் கொடுத்தோம்னா கியூஆர் கோடு, உங்களோட கியூஆர் கோடு இதில் வந்துட்டு காமிக்குது. இதை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறதால நம்ம ஜாயின் பண்ணியிருக்கலாம். சரி, ஓகே. அடுத்த ஆப்ஷன் என்ன கொண்டு வந்திருக்காங்க, add people to your U P I circle. அதை கிளிக் கொடுத்தோம்னா கம்மிங் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறப்போ add friends and family and help the make a U P I payment அப்படின்னு, அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த யூபிஐ லிங்கை ஆட் பண்ணி வச்சிருக்கலாம். ஏன்னா ஃபியூச்சரில் அவங்களுக்கு எப்பயாவது மணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளோட யூபிஐ மூலிமா நம்மளோட அமௌண்ட்டை அவங்க அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அப்டேட்டை ஒன்றும் வந்துட்டு கொண்டு வரல, அது மட்டும் பெண்டிங்கில் இருக்குது, அது மட்டும் கம்மிங் ஜோன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ கூகுள் பேல யூபிஐ சர்க்கிளை அப்டேட்டை கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த யூபிஐ சர்க்கிள் எப்படி கொண்டு வந்திருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த யூபிஐ சர்க்கிள் கொண்டு வரதால என்ன பெனிஃபிட்ஸ், அதாவது நம்மளோட கேஷை நம்மளோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த யூபிஐ லிங்கை கொடுக்கறதால அவங்களும் நம்மளோட அமௌண்ட்டை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி கொண்டு வரணுன்றது முக்கியமாக, ஏன்னா எல்லாருக்கிட்டையும் கூகுள் பே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் கூகுள் பே வச்சு இல்லை வாட்ஸ்அப்பை வச்சு ஸ்கேம்லாம் நடந்துட்டுருக்கு. நம்ம தெரியாதனமாக ஆல்ரெடியே வந்துட்டு மணி அமுச்சிட்டு அதை வாங்க முடியாத சூழ்நிலைகள்லாம் நம்மளுக்கு இருக்குது. அதில் ஏதாவது ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருந்தா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் இந்த யூபிஐ சர்க்கிள் நம்ம ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸையும் வந்துட்டு லிங்க் பண்ணி நம்ம கூகுள் பே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு இந்த யூபிஐ சர்க்கிள் கொண்டு வந்ததால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பார்க்குற ஆடியன்ஸ் வியூவர்ஸ் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.